அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதிமூன்று, அடக்கம் உடைமை, குறள் நூற்றி இருபத்தி ஏழு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. மீண்டும் சொல்லுகிறேன். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அதாவது நாவை அடக்காவிட்டால் குற்றம் ஏற்படும். சொற்பொருள்: யாகாவார் எவற்றை காத்து கொள்பவராக ஆயினும் இருந்தாலும், நாகாக்க நாவை காத்து கொள்ள வேண்டும், காவாக்கால் அவ்வாறு காத்து கொள்ளவில்லை என்றால் சோகாப்பர் தாமே துன்பப்படுவார், சொல்லிழுக்கு பட்டு சொல் குற்றத்தில் அகப்பட்டு தாமே துன்பப்படுவார். பொருள்: எவற்றை காத்து கொள்பவராக இருந்தாலும் நாவை அடக்கி காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு காத்து கொள்ளவில்லை என்றால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு தாமே துன்பப்படுவார் என வள்ளுவர் கூறுகின்றார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு வனாந்தரத்தில் முட்புதர்கள், செடி கொடிகள், சில விலங்குகள் இருந்தன. ஒரு பெரிய ராஜநாகம் புஷ் புஷ் என்ற இரைச்சலுடன் காட்டுப்பகுதியில் சுற்றி கொண்டு திரிந்தது. கடுமையான விஷமுடைய அந்த ராஜநாகத்தை கண்டு காட்டுப்பகுதியில் உள்ள விலங்குகள் பதறிப்போய் ஓடி ஒளிந்து கொண்டன. காடுகளுக்கு சென்று விறகு வெட்டும் மனிதர்கள் அதனை கண்டு அஞ்சி ஓடினார்கள். அந்த ராஜநாகத்துக்கோ தன்னை கண்டு எல்லோரும் பயந்து ஓடுகிறார்கள், நான் எல்லாவற்றிலும் பெரியவன், நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா என சொல்லிக்கொண்டு திரிந்தது. ஒரு நாள் ராஜநாகம் புதரை விட்டு வெளியேறி இரை தேட வந்தபோது வழியில் ஒரு கூர்மையான பளபளப்புடன் ஆயுதமான கத்தி ஒன்று கிடந்தது. ஆணவத்துடன் வந்த ராஜநாகம் கத்தியை கண்டு சொன்னது, ஏய் கத்தியே, இந்த காட்டில் என்னை கண்டு எல்லா விலங்குகளும் பயந்து ஓடி ஒளிந்து கொள்கின்றன. மனிதனும் என்னை கண்டு நடுங்கி ஓடுகிறான். அப்படி இருக்க நீ மட்டும் தைரியமாக இங்கு கிடக்குகிறாயே, உனக்கு என்ன தைரியம்? ம், நான் உன்மேலேயே ஏறிச் செல்வேன் என கூறிக்கொண்டே கத்தி மேலே ஏறியது. பாம்பின் வால்பகுதி வெட்டப்பட்டு விட்டது. நாகத்துக்கு கடுமையான கோபத்தில் சொன்னது, என் வால்பகுதியையே வெட்டிவிட்டாயா? பார், நான் உன்னை என்ன செய்யப் போகிறேன் என்று கூறி தன் வாயால் கத்தியை கடித்தது. வாய் கிழிந்து போனது. பாம்பு அலறியது. என் வாயை கிழித்த உன்னை நான் சும்மா விடப்போவதில்லை என கூறிக்கொண்டே தன் உடல் முழுவதையும் வைத்து கத்தியை முறுக்கியது. பாம்பின் உடல் கண்ட துண்டமாக நறுக்கப்பட்டு விட்டது. நாவை அடக்கவில்லை என்றால் இவ்வாறு தான் துன்பப்பட நேரிடும் என இக்கதை உணர்த்துகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.